வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது உலக மக்கள் அனைவருக்கும் தந்தையாக அருள்பாலிக்கும் முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் திருத்தலங்கள் உள்ளன. கேரளாவில் உள்ள ஒரு திருத்தலத்தில் பெண்கள் சன்னிதானத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்களாம். அப்படி என்ன சிறப்பு என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிடங்கூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் இந்தியாவின் கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் அயர்குணம் அருகே இருக்கும் கிடங்கூரில் அமைந்துள்ள ஒரு பழமையான இந்து கோயிலாகும். கேரளாவின் புகழ்பெற்ற சுப்பிரமணிய கோயில்களில் இதுவும் ஒன்று. இது குறைந்தது 1500 ஆண்டுகள் பழமையானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. சபரிமலையில் கூட 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள், 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் சன்னிதானத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். ஆனால் கேரள மாநிலம் கோட்டயம் அருகே உள்ள கிடங்கூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் சன்னிதானத்திற்குள் பெண்கள் அனுமதிக்கப்படவில்லை. இங்குள்ள சுவாமி பிரம்மச்சாரி முருகன் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்திற்கு ஒரு புராண கதை உள்ளது. கிடங்கூர் வனப்பகுதியாக இருந்த சமயத்தில் மௌன மகரிஷி இங்கு ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். ராவணனை வதம் செய்ய இலங்கை சென்ற ராமர் திரும்பி வரும் வழியில் கவுன மகரிஷியை சந்திப்பதாக கூறினார். ஆனால் விரைவில் அயோத்திக்கு திரும்பவில்லை என்றால் பரதன் தன் உயிரை துறந்து விடுவான் என்று பயந்து கவுனரை சந்திக்காமலேயே அயோத்திக்கு விரைந்தார். இதை தவறுதலாக எண்ணிய கவுனர் சீதையை அயோத்திக்கு பத்திரமாக அழைத்து செல்லும் நோக்கத்தில் ராமர் சென்றிருப்பார் என்று நினைத்தார். அதனால் இல்லறத்தில் உள்ளவர்களால் எதையும் சரிவர செய்ய முடியாது என்ற முடிவுக்கு வந்தார் கவுனர். அப்போது முருக தரிசனம் வேண்டி நின்றவரிடம் ராமருக்கோ ஒரு மனைவி உண்டு, முருகனுக்கு 2 மனைவிகள், எப்படி தரிசனம் தருவார் என நினைத்த அவர், முருகா, உன் மனைவியரை விடுத்து எனக்கு தனியாக தரிசனம் தருவாயா என தினமும் பிரார்த்தனை செய்து வந்தார். கருணை கடலான முருகப்பெருமான் தன் துணைவியரை கந்தலோகத்தில் விட்டுவிட்டு மகரிஷிக்கு தனியே காட்சியளித்தார். அவரிடம், முருகா, இல்லறத்தில் இருப்பதை விட தனியாக வாழ்ந்தால் பிறர் தேவைகளை நிறைவேற்ற முடியும் என நினைக்கிறேன். அதனால் தான் உன்னை தனியாக அழைத்தேன். எனக்கு காட்சி அளித்த அதே பிரம்மச்சரிய வடிவில் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று வேண்டினார். முருகனும் ஒப்புக்கொண்டார். கவுன மகரிஷி தான் கண்ட முருகனின் ரூபத்தை சிலை வடித்து பிரதிஷ்டை செய்தார். இதனால் இக்கோயிலில் சன்னிதானத்திற்குள் பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் சன்னிதானத்திற்கு வெளியே நின்று வழிபடலாம். குருவாயூரப்பன் சிலை போலவே இருப்பதால் இங்குள்ள சுப்பிரமணியர் கிடங்கூரப்பன் என்று அழைக்கப்படுகிறார். குழந்தை வரம் வேண்டி இங்கு தம்பதிகளாக வருபவர்கள் ஏராளம். பெண்கள் வெளியில் நிற்க ஆண்கள் சன்னிதானத்திற்குள் சென்று குழந்தை வரம் வேண்டுகின்றனர். குழந்தை பிறந்த பிறகு கூடியாட்டம் எனப்படும் பிரம்மச்சாரி கூத்து நடத்தப்படுகிறது. தமிழகத்தைப் போலவே காவடி, துலாபாரம் வழிபாடும் உண்டு. பிரம்மச்சாரியாக இருந்தாலும் திருமண தடையை நீக்க சுயம்பர அர்ச்சனை செய்வதுதான் இங்கு வித்தியாசம்.
கேரள கோவில்களிலேயே இக்கோவிலில் உள்ள கொடிமரம்தான் உயரமானது. கொடிமரத்தின் உச்சியில் மயில் உள்ளது. கிடங்கூரை பரசுராமர் உருவாக்கியதாக இத்தல வரலாறு கூறுகிறது. திரிகிடங்கூரப்பன் என்ற பெயரில் சுப்பிரமணியர் இங்கு காட்சியளிக்கிறார். கிடங்கூருக்கு பரிகரபுரம் என்று இன்னொரு பெயரும் உள்ளதால் கடவுள் பரிகரபுரேசன் என்றும் அழைக்கப்படுகிறார். கிடங்கூர் 64 நம்பூதிரி கிராமங்களில் ஒரு கிராமமாகும். இது வடக்குங்கூர் மற்றும் தெற்குங்கூர் ராஜ்யங்களுக்கு இடையிலான எல்லையில் அமைந்திருந்தது. கவுனமுனிவரின் கமண்டலத்திலிருந்து தண்ணீர் வெளியேறிய போது சுப்பிரமணியரின் சிலை வெளியே வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. தண்ணீருடன் சிலையும் கிடங்கூரில் உள்ள விஷ்ணு சன்னதியை அடைந்தது. இத்திருத்தலத்தின் அமைப்பு பகவதி அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. தெய்வத்திற்கு புஷ்பாஞ்சலி, இரத்த புஷ்பாஞ்சலி, குருதி பூஜை, கடும் பாயாசம், வெள்ள நைவேத்தியம் ஆகியவை அம்மனுக்கு முக்கிய பிரசாதங்களாகும். இங்கு சாஸ்தா சன்னதி தென்மேற்கு மூலையில் அமைக்கப்பட்டுள்ளது. பகவான் விஷ்ணுவுக்கும் இங்கு முக்கியத்துவம் உள்ளது. இத்தல விஷ்ணு வடக்கும் தேவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயம் சுப்பிரமணியரின் கருவறைக்கு வடக்கே அமையப்பட்டுள்ளது. இது கிடங்கூர் சுப்பிரமணியர் கோயிலை விட பழமையானது என்று கருதப்படுகிறது. நினைத்தது நிறைவேற இங்குள்ள பெருமாளுக்கு பால் பாயாசம் படைப்பது வழக்கம். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு கோயிலின் தென்மேற்கு மூலையில் தனிச்சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இது கிடங்கூர் கோயிலின் துணை கோயிலாகும். இச்சன்னதி 1995 கட்டப்பட்டது. இக்கோயிலின் வருடாந்திர திருவிழா மலையாள மாதம் கும்பத்தில் 10 நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. கேரளாவில் உள்ள பல கோயில்களைப் போலவே கார்த்திகை நாளில் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்குகிறது. மீனச்சிலாற்றங்கரையில் உள்ள செம்பிலாவு பூங்குன்னத்து மகாதேவர் கோயிலில் ஆராட்டு எனப்படும் புனித நீராடல் நடைபெறுகிறது. இக்கோயிலுக்கு தலைமை தாங்கும் சிவபெருமான் திருக்கிடங்கூரப்பனின் தந்தையாக கருதப்படுகிறார். தைப்பூசம் மற்றும் கந்தசஷ்டி போன்ற பிற முக்கிய பண்டிகைகள் மகர மாதத்தில் கொண்டாடப்படுகின்றன. அமாவாசைக்கு அடுத்த 6ஆம் நாளில் புனித சஷ்டி விரதத்தை நிறைவேற்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். உற்சவ பலி, துலாபாரம், காவடி, சுட்டுவிளக்கு, உதய அஸ்தமன பூஜை, முழு காப்பு, பஞ்சாமிரத அபிஷேகம், பந்திராளி பூஜை, கதம்ப பாயாசம் ஆகியவை இத்தலத்தின் வழிபாடுகளாகும். இவ்வாலயத்திற்கு செல்லும் வழி: கோட்டயத்திலிருந்து பாலா எனும் ஊர் செல்லும் வழியில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் கிடங்கூர் உள்ளது. இங்கிருந்து பிரியும் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது. மன்னார்காடு கிடங்கூர் மாநில நெடுஞ்சாலையில் மீனச்சில் ஆற்றின் கரையில் இக்கோயில் அமைந்துள்ளது. கிடங்கூரிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆயர்குன்னத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நேயர்களே, நாமும் கிடங்கூர் அப்பனின் ஆலயத்திற்கு சென்று இறைவனின் அருளை பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.